Hello friends, welcome back to Theni's flavour dot com. இன்றைக்கி வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நான் வந்துட்டு என்னோடய வீட்டுக்கு இந்த மாதிரி மூணு அதாவது பிளான்ட் வைக்கிறதுக்கான பாட் வந்துட்டு வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு இது மாதிரிலாம் ஆன்லைனில் வாங்காதீங்க, இதே சைஸே பயங்கர ரேட் இருக்கும். லோக்கல் ஷாப்லேயே வாங்குங்க. இது வந்துட்டு பதினஞ்சு ரூபா தான் ஒரு பாட்டு. நான் வந்துட்டு மூணு வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு எங்கள் வீட்டில் ஒரு மூணு பிளான்ட்டை வந்துட்டு எடுத்து வைக்க போகிறேன். நான் ஆல்ரெடி இது வீட்டில் இருக்க பொருட்களை ரீயூஸ் பண்ணி தான் வந்துட்டு பிளான்ட் எல்லாமே வந்துட்டு வைப்பேன். அந்த மதிலில் வந்துட்டு தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் பாட்டு வந்துட்டு வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு தண்ணி வடிகிறதுக்கான இடமே கிடையாது. ஸோ இந்த மூணு பிளான்ட்டை தான் நான் வந்துட்டு நட்டு வைக்க போகிறேன். இதோட பேரெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இந்த பாட் ஃபுல்லாக வந்துட்டு செம்மண் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். நான் மோஸ்ட்லி வந்துட்டு அழகு தாவரங்கள் எல்லாமே வந்துட்டு வீட்டில் செம்மண் போட்டு தான் வளர்ப்பேன். அது வந்துட்டு தண்ணியை நல்லாவே அப்சர்வ் பண்ணி வைக்கும். நல்லா வந்துட்டு பிளான்ட்டு க்ரோத்தும் வந்துட்டு நல்லா இருக்கும். ஸோ இந்த இதெல்லாத்தையும் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இது மாதிரி நிறைய செடி ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்துட்டு வளர்க்குறேன். ஆனால் அந்த ஹேங்கிங் பாட்டு இது எல்லாமே வந்துட்டு நான் ஹேண்ட்மேடாக செஞ்சது. வேஸ்ட்டான பாட்டிலு, சிரட்டை இதெல்லாம் வச்சுட்டு வந்து செஞ்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் காசு செலவு பண்ணி ஒரு தொட்டி வாங்கியிருக்கேன். அழகாக இருந்துச்சு பார்த்தோன்னே, அதனால் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த தொட்டி ஃபுல்லாக வந்துட்டு கடகடன்னு மண் நிரப்பிக்கிறேன். மண் வந்துட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. செம்மண் தான், தண்ணி ஊற்றினோடனே கரைஞ்சிரும். அதனால் ஒரு கவலையும் இல்லை. இப்போ வந்துட்டு எல்லா பாட்லேயுமே மண் நிரப்பியாச்சு. மண் நிரப்பிட்டு குழி தோண்டிட்டு ஒவ்வொரு நிலையாக இந்த மாதிரி ஒவ்வொரு செடியும் வந்துட்டு நட்டு வச்சுக்க போகிறேன். அந்த வேர் மூழ்கிற அளவு மட்டும் நட்டு வச்சா போதும். இதே மாதிரி எல்லா பிளான்ட்டையும் வந்துட்டு நட்டுக்கலாம். இந்த செடியெல்லாம் வந்துட்டு பிங்க் கலரில் பூ பூக்கும். ஆனால் இதோட பேர் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி அழகு தாவரங்கள் வளர்க்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது எங்கேயாவது பார்த்தா இந்த அழகு பிளான்ட் எல்லாமே வந்துட்டு சின்னதாக ஒடிச்சு வச்சாலுமே வந்துட்டு வந்துடும். ஸோ எங்கேயாவது ஒரு பிளான்ட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கொஞ்சமாக கிள்ளிட்டு வந்துடுவேன். கிள்ளிட்டு வந்து அப்படியே வந்துட்டு நட்டு வச்சுருவேன். ஸோ அது வந்து க்ரோத் ஆயிருமா, அப்படியே வந்துட்டு சைட்லலாம் சின்ன சின்ன கண்ணாக விட்டுரும். அதை எடுத்து இந்த மாதிரி மறுபடியும் ரீபாட் பண்ணி வச்சுக்குவேன். தண்ணி ஊற்றினோடனே அப்படியே வந்துட்டு சாய ஆரம்பிச்சிருச்சு. மண் வந்துட்டு செம்மண் கொல கொலப்பாயிரும். அதனால கொஞ்சம் வேர் பிடிக்க வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ சாஞ்ச செடியெல்லாம் வந்துட்டு எடுத்து மறுபடியும் நல்லா ஆழமாக தோண்டி இந்த மாதிரி நட்டுக்கிறேன். நட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த மதிலில் தான் நான் வந்துட்டு வைக்க போகிறேன். ஸோ இதுலேருந்து பிளான்ட்லாம் எடுத்து அங்கே படிக்கு மேலே வச்சாச்சு இல்லையா. இது எல்லாமே வந்துட்டு நானே ரெடி பண்ண பார்ட்ஸு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் செலவு பண்ணி வாங்கியிருக்கேன். நாற்பத்தி அஞ்சு ரூபா, கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஸோ இந்த செடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அந்த மேலே ஹேங்கிங்கில் இருக்க எல்லா பாட்டுமே வந்துட்டு நானே ரெடி பண்ணது. அது எல்லாமே வந்துட்டு கொட்டாச்சி வந்துட்டு ரெடி பண்ணேன். அந்த வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி ஷார்ட்ஸாக வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்மளே செஞ்சு சின்ன சின்ன விஷயத்தை அழகாக வச்சுக்கும் போது நம்ம வீடு சின்ன வீடாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓவரால் வியூ காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.